குர்பானி கொடுக்க பொறுப்பேற்றவர் கொடுக்காவிடில் யார் குற்றவாளி?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நிறைய பேர் என்ன, நான் என்ன குர்பானி கூட்டு குர்பானி சேர்க்குறாங்க, நான் கொடுத்துட்டே முடிஞ்சு போச்சு, அவர் 1000 தப்பு செய்கிறாருங்கிறீங்க. நிறைய தப்புகள் நடக்குதுன்னு செய்தி வருது. ஏன்னா ஒருத்தர் வந்து குர்பானி மாடே சரியாக வாங்கலை, ஒருத்தர் சொல்கிறார் மாடு வாங்குறதே இல்லை சார், மொத்தமே 10 மாடு தான் வாங்குறாரு, ஆனால் 700 குர்பானி 50 60 குர்பானி சேர்த்துறாரு, எல்லாம் பயங்கரமாக சேர்த்துறாரு, வாங்குறது கம்மியாக தான் வாங்குறாரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் யாரின் மீது குற்றம் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஒன்று, முதலாவது ஒரு அமானிதம் கொடுக்கப்பட்டது, இவர் ஒரு பொறுப்புதாரி, இந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்ற அடிப்படையில் இவர் குற்றவாளி ஆகிறார். ஆனால் குர்பானி நிறைவேறவில்லை என்ற அடிப்படையில் குர்பானி கொடுத்தவர் குற்றவாளி ஆகிறார். எனவேதான் ஷரியத்தில் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லப்படக்கூடியது, உன்னுடைய குர்பானியை நீ முன்னாடி போய் நின்று பார், உன் குர்பானி நிறைவேறிச்சா நிறைவேறலையா, அது சரியான முறையில் அறுக்கப்பட்டிருக்கிறதா, பங்கு வைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பாருங்கள். அவர் தப்பு செஞ்சாரு என்று நாம் தப்பித்துக் கொள்ள முடியாது, நாம தப்பித்துக் கொள்ள முடியாது. அதாவது சுருக்கமாக உதாரணம் சொன்னா, நம்ம வீட்டு கரண்ட் பில் கட்டணும், நம்ம இபி காரன் ஒரு ஆன்லைனில் கட்டுறாருல, அவர்கிட்ட கொண்டு போய் 400 ரூபா கொடுத்து கட்டியிருப்பான்ட்டு வந்துட்டான், அந்த ஆள் கட்டல, அவன் பாட்டு வந்து பிடுங்குறான், நான் அவன்கிட்ட முந்தானத்தை கொடுத்துட்டேன், அவன் கொடுக்கல, நான் என்ன பண்ண விட்டோம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவானா? அவன் பிடுங்குறது போல மரியாதை கட்டிட்டு வந்து வாங்கினான்றான், முடிஞ்சில்ல இல்லையா? அந்த மாதிரி கட்டாயம் நம்மின் மீது குற்றம் இருக்கத்தான் செய்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ்.